வணக்கம். இது Tamilwin இன் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் யாதவன் லக்ஷனா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
புதிய சர்ச்சை, அடுத்த வருடம் மாகாண சபை தேர்தல், தேர்தல் ஆணைக்குழு. புதிய கல்வி சீர்திருத்தத்தில் சர்ச்சை, முன்னாள் அமைச்சர்கள் விடுத்த கோரிக்கை. மருந்து இல்லா நிலைக்கு தீர்வு, சுகாதார அமைச்சின் புதிய சுற்றறிக்கை. பிள்ளையான் பற்றி உண்மை வெளிவரட்டும், சரத் வீரசேகர வலியுறுத்தல். 7 மாதங்களுக்குள் 31 அரசாங்க அதிகாரிகள் அதிரடியாக கைது. உலக சாதனையில் இடம் பிடிக்க காத்திருக்கும் இலங்கையின் மிகப்பெரிய படைப்பு. போஷாக்கின்மையால் பாதிக்கப்படும் வசதி படைத்தோர், வடக்கு ஆளுநர் சுட்டிக்காட்டு. ரோம் சட்டத்தில் அரசு கையொப்பமிட வேண்டும், அழுத்தம் கொடுக்கும் MA Sumanthiran.
தொடர்வன விரிவான செய்திகள். மாகாண சபைகளுக்கான தேர்தலை அடுத்த வருடம் நடத்துவதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தரப்பு தெரிவித்துள்ளது.
எதிர்வரும் 3 அல்லது 4 வருடங்களுக்கு தேர்தலை நடத்துவதற்கான வாய்ப்பில்லை என்று தேர்தல்கள் ஆணையாளர் சமன்ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்ததாக ஊடகங்களில் தகவல்கள் பகிரப்பட்டு வருகின்றன. இதுகுறித்து தேர்தல் ஆணைக்குழுவின் உயர் அதிகாரியொருவரை ஊடகம் ஒன்று தொடர்பு கொண்டு வினவிய போதே தேர்தல்கள் ஆணைக்குழு மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு தயாராக இருப்பதாக குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எனினும் சட்ட சிக்கல்கள் தடையாக உள்ள நிலையில் அதனை நாடாளுமன்றத்தினூடாக நிவர்த்திப்பதாக அரசாங்கமும் உறுதியளித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் குறித்த கருத்தை வெளியிட்டிருப்பார் என தாம் நம்பவில்லை என்று அந்த உயரதிகாரி குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஆணைக்குழுவின் தலைவரை இது தொடர்பில் நேற்று காலை தொடர்பு கொண்டு கேட்டபோது தாம் தேர்தல்கள் நடத்தப்படாது என்ற கருத்தை வெளியிடவில்லை என்றும் தவறாக பகிரப்படும் இந்த செய்திக்கு மறுப்பை தாம் ஊடகங்களுக்கு வெளியிடவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளதாக குறித்த உயரதிகாரி கூறியுள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழு என்ற வகையில் தாம் தேர்தலை நடத்துவதற்கான அழுத்தத்தை தொடர்ந்தும் அரசாங்கத்துக்கு வழங்கி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
அரசாங்கத்தின் புதிய கல்வி சீர்திருத்தங்களின் போது முன்னைய அரசாங்கம் முன்மொழிந்த திட்டங்களையும் பரிசீலிக்க வேண்டும் என்று கோரப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிண கவிரத்ன மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் கல்வி அமைச்சர் அகிலவிராஜ் காரியவசம் ஆகியோர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். தமது அரசாங்கத்தில் தயாரிக்கப்பட்ட யோசனைகள் சிறப்பானவை என்று பரிந்துரைக்கப்பட்டிருந்தன. எனவே அரசாங்கம் கல்வி சீர்திருத்தங்களை தயாரிக்கும் போது அவற்றையும் கருத்தில் கொள்வது முக்கியம் என்று ரோஹிண கவிரட்னவும் அகிலவிராஜ் காரியவசமும் தெரிவித்துள்ளனர். இதேவேளை முன்னாள் கல்வி அமைச்சரான டலஸ் அழகப்பெரும அரசாங்கத்தின் முன்மொழிவுகள் தொடர்பில் விரைவில் தமது நிலைப்பாட்டை வெளியிடவுள்ளதாக தெரிவித்துள்ளார். வரலாறு மற்றும் தொல்பொருள் பாடங்களை பாடசாலை கல்வி முறையில் கட்டாய பாடங்களாக பேண வேண்டும் என்றும் அஸ்கிரிய பீடத்தின் பதிவாளர் மெதகம தம்மானந்த தேரர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகரவுடன் கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து கலந்துரையாடலை மேற்கொண்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தத்திற்கு அமைய 10 மற்றும் 11ஆம் தரங்களில் கட்டாய பாடங்களிலிருந்து வரலாறு மற்றும் அழகியல் பாடங்கள் நீக்கப்பட்டு அவை தெரிவு செய்யப்படும் பாடப்பட்டியலில் சேர்ப்பதற்கே இவ்வாறு எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. சாதாரண தரத்தில் வரலாறு கட்டாய பாடமாக இருப்பது அவசியம் என்று அஸ்கிரிய பீடத்தின் பிரதி பதிவாளர் மற்றும் தென்னிலங்கை பிரதம சங்கநாயக கலாநிதி ஓமல்பே சோபித தேரர் ஆகியோர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் வரலாற்றை கற்பிக்கும் ஆசிரியர்கள் மற்றும் தேரர்கள் குழுவொன்று இன்று அஸ்கிரிய மகாநாயக்க தேரரை சந்தித்து குறித்த பாட பிரச்சினையை குறித்து கலந்துரையாடியிருக்கின்றது.
அரச மருத்துவமனைகளில் மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் இல்லாத சந்தர்ப்பங்களில் அவை வெளியிலிருந்து பெறப்பட வேண்டுமென்ற தேவைக்கு ஏற்ப வழிகாட்டுதல்களுடன் கூடிய சுற்றறிக்கையை சுகாதார அமைச்சகம் வெளியிட்டிருப்பது ஒரு நேர்மறையான நடவடிக்கை என்று இலங்கை மருத்துவ சங்கம் தெரிவித்துள்ளது.
இது தொடர்பாக நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் சங்கத்தின் தலைவர் மற்றும் சிறப்பு வைத்தியர் சிரந்த பெரேரா கருத்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், மருத்துவர்கள் மருந்துகளை பரிந்துரைக்க இவ்வாறான வழிகாட்டுதல்கள் மிக அவசியமானவை என்று குறிப்பிட்டுள்ளார். தற்போது அந்த பரிந்துரைகள் ஆய்வில் உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வெளியில் வாங்கப்படும் மருந்துகளின் தரத்தை உறுதி செய்யும் பொறுப்பு மருத்துவர்களின் மீது இருப்பதாக அதற்கான வழிகாட்டுதல்களை வழங்கப்படுவது முக்கியமானதாகும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதற்கு பின்னணியாக மருத்துவர்கள் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிசவிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து சுகாதார அமைச்சகம் இந்த புதிய சுற்றறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதன்படி மருத்துவமனைகளிலோ அல்லது மருத்துவ உபகரண விநியோக பிரிவிலோ மருந்துகள் கிடைக்கவில்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்ட பின் நிறுவன தலைவரின் ஒப்புதலுடனும் நோயாளிகளின் சுய ஒப்புதலுடனும் வெளியிலிருந்து மருந்துகள் வாங்கப்படும் வகையில் வழிகாட்டுதல்கள் பிறப்பிக்கப்பட்டுள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது.
உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பிள்ளையான் முன்கூட்டியே அறிந்திருந்தார் எனில் அது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து தகவல்களை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த அவர், ஷஹ்ரான் மற்றும் நௌபர் மௌலவி ஆகியோரே உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலின் பிரதான சூத்திரதாரிகள். இவர்களில் ஷஹ்ரான் இறந்துவிட்டார். FBI, Interpol ஆகியவற்றுக்கு கூட கண்டுபிடிக்க முடியாமல் போன பிரதான சூத்திரதாரி ஒருவர் இருந்தால் அவர் பற்றி தகவல் வெளியிடாமல் இருப்பது ஏன்? இது பாதிக்கப்பட்ட கத்தோலிக்க மக்களை அவமதிக்கும் செயல் என்றே நான் கருதுகின்றேன். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலின் போது ஷானி அபேசேகர சேவையில் இருந்தார். தற்போது அவருக்கு மீண்டும் பதவி வழங்கப்பட்டுள்ளது. எனவே எப்படியான பிரதான சூத்திரதாரியை கண்டுபிடிக்கின்றார்கள் என பொறுத்திருந்து பார்ப்போம். அவ்வாறு பிரதான சூத்திரதாரியை கண்டுபிடிக்க முடியாமல் போனால் தம்மால் போலியான கருத்தே சமூகமயப்படுத்தப்பட்டது என்பதை மக்கள் முன்னிலையில் அரசு தெரிவிக்க வேண்டும். அதேவேளை உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவத்துடன் பிள்ளையானுக்கு தொடர்பு இல்லை என்றே கூறப்படுகின்றது. சிலவேளை அவருக்கு தெரிந்தால் அது பற்றி விசாரணை செய்யலாம். முழு அதிகாரமும் தற்போது அரசு வசம் உள்ளது என்று தெரிவித்துள்ளார்.
கடந்த 7 மாத காலப்பகுதிக்குள் லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டின் கீழ் அரசாங்க அதிகாரிகள் 31 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நடப்பு ஆண்டின் தற்போது வரையான 7 மாத காலப்பகுதிக்குள் அரசாங்க அதிகாரிகளுக்கு எதிராக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் அடிப்படையில் லஞ்ச மற்றும் ஊழல் மோசடிகளை தடுப்பதற்கான விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் 44 சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தனர். அதன் மூலம் 31 அரசாங்க அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் பாடசாலை அதிபர்கள், போலீஸ் உத்தியோகத்தர்கள், தொழில் திணைக்கள உத்தியோகத்தர்கள், மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் உள்ளடங்கியுள்ளனர். இதற்கிடையே லஞ்சம் மற்றும் ஊழல் மோசடிகளை தடுப்பதற்கான விசாரணை ஆணைக்குழுவுக்கு நடப்பு ஆண்டில் மட்டும் 2138 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அதன் அடிப்படையில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு துறைமுக நகரத்தில் புதிய குளோத் பின் டவர்ஸ் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. உலகின் மிகப்பெரிய கட்டிடக்கலை படைப்பாக கின்னஸ் உலக சாதனையில் இடம் பிடிக்க இந்த திட்டம் தயாராக இருப்பதாக கூறப்படுகின்றது.
லண்டனில் உள்ள பிக் பென்னை விட பெரிய கடிகாரத்தை நிர்மாணிப்பதன் மூலம் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய அங்கு 15 மீட்டர் உயரம் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான கடிகாரம் கட்டப்பட உள்ளது. இந்த மேம்பாட்டு திட்டம் 24,324 சதுர மீட்டரில் மேற்கொள்ளப்படும். இதற்காக 280 ஊழியர்கள் பணியமர்த்தப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இன்றைய காலகட்டத்தில் வசதி படைத்தோரும் போஷாக்கின்மையால் பாதிக்கப்படுவதாக வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்துள்ளார்.
தெல்லிப்பளை சுகாதார மருத்துவ அதிகாரி பணிமனை யாழ்ப்பாணம் தாதிய பயிற்சி கல்லூரி மாணவர்கள் தாய்மார் கழகங்கள் இணைந்து நடத்திய இளையோர் சுகநல கண்காட்சியில் நேற்று கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அன்று வறுமையால் தான் போசாக்கின்மை எம்மிடத்தே தலை தூக்கியிருந்தது. இன்று வசதி படைத்தோரும் போசாக்கின்மையால் பாதிக்கப்படுகின்றார்கள். அவர்களின் உணவு பழக்கத்தை ஆக்கிரமித்திருக்கும் துரித உணவுகளால் இந்த பாதிப்பை எதிர்கொள்கின்றார்கள். எனவே இன்றைய மாணவர்களுக்கு இவ்வாறான விழிப்புணர்வு கண்காட்சிகளை நடத்துவதன் மூலம் ஆரோக்கியமான உணவு பழக்கத்தை எதிர்காலத்தில் அவர்களிடம் விதைக்க முடியும். இன்றைய மாணவர்களின் மேம்பாட்டுக்காக இளைய சமூகத்தை வழிப்படுத்துவதற்காக சுகாதாரத்துறையினர் மாத்திரமல்ல ஏனைய துறையினரும் ஒன்றிணைய வேண்டும். ஏனென்றால் இன்றைய பாடசாலை மாணவர்கள் மாலை நேரங்களில் விளையாடுவதென்பது குறைவு. ஒன்றில் தனியார் கல்வி நிலையம் அல்லது கைபேசியில் என்கின்ற நிலையிலேயே அவர்கள் வாழ்க்கை இருக்கின்றது. எனவே இளையோரின் நலன் தொடர்பில் அதிக பொறுப்பு பெற்றோரிடமே இருக்கின்றது. பெற்றோருக்கும் ஆலோசனை வழங்கும் இவ்வாறான கண்காட்சிகள் இன்னமும் விரிவுபடுத்தப்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
ரோம் சட்டத்தில் இலங்கை கையொப்பமிட வேண்டும் என தாம் தொடர்ச்சியாக வலியுறுத்தியதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார்.
இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவினால் ஐக்கிய நாடுகள் சபையின் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான அலுவலகத்துக்கு நேற்று அனுப்பப்பட்ட பரிந்துரை கடிதத்தை மேற்கோள் காட்டி அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற காணாமல் ஆக்கப்படல்கள் தொடர்பில் தேவநேசன் நேசையா தலைமையிலான குழுவினரால் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் உள்ள விவரங்களை தற்போது செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் கண்டறியப்படும் மனித எச்சங்களுடன் தொடர்புபடுத்தி ஆராய்வதனூடாக பல்வேறு உண்மைகளை வெளிக்கொணர முடியும் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் MA Sumanthiran நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். 1990 தொடக்கம் 1998ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் வவுனியா ஆகிய பகுதிகளில் பதிவான வலிந்து காணாமலாக்கப்படல் சம்பவங்கள் மற்றும் அப்பகுதிகளின் வீட்டு உரிமையாளர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டமை என்பன தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிப்பதற்கென நியமிக்கப்பட்ட இக்குழுவின் அறிக்கையில் 1990 தொடக்கம் 1998க்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் காணாமலாக்கப்பட்டோரின் பெயர், வயது, காணாமலாக்கப்பட்ட ஆண்டு, இறுதியாக சென்றிருந்த இடம், நேரடி சாட்சி முறைப்பாடு அளித்தவர் விவரம் உள்ளிட்ட அவசியமான விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. எனவே இது பற்றி சுட்டிக்காட்டிய சுமந்திரன் அவ்வறிக்கையில் உள்ள விவரங்களையும் தற்போது செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் கண்டறியப்படும் மனித எச்சங்கள் பற்றிய விவரங்களையும் ஒன்றிணைந்து ஆராய்வதனூடாக இம்மனித எச்சங்களுக்கு சொந்தமான நபர்கள் தொடர்பான பல்வேறு உண்மைகளை வெளிக்கொண்டு வர முடியும் என்று நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
புதிய சர்ச்சை, அடுத்த வருடம் மாகாண சபை தேர்தல், தேர்தல் ஆணைக்குழு. புதிய கல்வி சீர்திருத்தத்தில் சர்ச்சை, முன்னாள் அமைச்சர்கள் விடுத்த கோரிக்கை. மருந்து இல்லா நிலைக்கு தீர்வு, சுகாதார அமைச்சின் புதிய சுற்றறிக்கை. பிள்ளையான் பற்றி உண்மை வெளிவரட்டும், சரத் வீரசேகர வலியுறுத்தல். 7 மாதங்களுக்குள் 31 அரசாங்க அதிகாரிகள் அதிரடியாக கைது. உலக சாதனையில் இடம் பிடிக்க காத்திருக்கும் இலங்கையின் மிகப்பெரிய படைப்பு. போஷாக்கின்மையால் பாதிக்கப்படும் வசதி படைத்தோர், வடக்கு ஆளுநர் சுட்டிக்காட்டு. ரோம் சட்டத்தில் அரசு கையொப்பமிட வேண்டும், அழுத்தம் கொடுக்கும் MA Sumanthiran.
இத்துடன் Tamilwin இன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.